வடக்கு கிழக்கின் எதிர்கால அபிவிருத்தி தொடர்பிலும் நேற்றைய வாக்களிப்பின் போது கவனம் செலுத்தியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் இன்று சபையில் தெரிவித்தார்.
நாங்கள் ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்பதற்கு மத்தியில் நடுநிலை வகிப்போம் என்று முடிவு எடுத்தோம். அடுத்த வரவு செலவு திட்டத்திலாவது நீங்கள் தேசிய இன பிரச்சனை சம்பந்த ஜனாதிபதி எம்மை சந்திப்பதற்கு ஒரு திகதி ஒதுக்கி இருக்கின்றார். இந்த தேசிய இன பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அளித்திருக்கின்றார். நாங்கள் முயற்சித்து பார்ப்போம். நீங்கள் வந்த ஒரு ஆண்டில் நாங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து விடாமல் எங்களுடைய நிலைப்பாடுகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள், எவ்வாறு இந்த தேசிய இன பிரச்சனையை தீர்க்கப் போகின்றீர்கள் என்ற விடயத்தில் நாங்கள் அவதானம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட யுத்த நடந்த பிரதேசங்களில் நீங்கள் எவ்வாறு அபிவிருத்திகள் செய்ய போகின்றீர்கள் என்பதை அவதானிக்கின்றோம்.
Honorable G. Srinesan, could you please wind up?
ஆகவே இவற்றையெல்லாம் பார்த்ததன் பின்னர் நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்தில் என்ன செய்ய போகின்றோம் என்பதை தீர்மானிக்கின்றோம்.
ශ්‍රීනේෂන් මන්ත්‍රීතුමා අදහස් දක්වමින් එතුමන්ගේ පැත්තෙන් ඉදිරිපත් කළා විශේෂයෙන්
இந்த வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேற்கொள்ளப்படும் செயற்பாடுகளை அவதானித்திருப்பதாக கூறியிருந்தார். வீதி, பாடசாலைகள், வைத்தியசாலைகள், அதேபோன்று வடக்கு கிழக்கில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 2500 வீடுகளை வழங்குவதற்கான விசேட செயற்திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மக்கள் எமது சகோதரர்கள் என்ற ரீதியில் முழு நாட்டினையும் ஒன்றிணைக்கும் வகையிலான செயற்பாடுகளை எமது அரசாங்கம் முன்னெடுத்து செல்கின்றது.
මේ රට ඉදිරියට ගෙන යන්න අපේ ආණ්ඩුව කටයුතු කරමින් තිබෙන්නේ.